மத்திய அதிவேக வீதியினுடைய நிர்மாண பணி ஆரம்பம் என்பதான ஒரு செய்தியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நிறுத்தப்பட்டிருக்கின்ற மத்திய அதிவேக வீதியினுடைய முதல் கட்ட நிர்மாண பணிகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் மீள ஆரம்பிக்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருக்கிறார். அதற்கான கடன் தவணைக்கு சீனாவினுடைய எக்ஸிம் வங்கியின் அனுமதியை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய சீனாவிற்கான விஜயத்தின் பொழுது இடம்பெற்ற கலந்துரையாடலின் பயனாக குறித்த நிர்மாண பணிகள் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மத்திய அதிவேக வீதியினுடைய முதல் கட்டம் கடவத்தை தொடக்கம் மீரிகாம வகையில் அமைந்திருக்கிறது. இது முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாகும். இதுவரை இருபது வீத நிர்மாண பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. மத்திய அதிவேக வீதியினுடைய மூன்றாம் கட்ட நிர்மாண பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக திட்டப்பணிப்பாளர் பொறியியலாளர் அனுராத் ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் இதனை மக்களிடம் கையளிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மத்திய அதிவேக வீதியினுடைய பொதுஹர முதல் கலகேதர வரையிலான பகுதி மூன்றாம் கட்டத்திற்கு உரித்தானதாகும். இதன் நீளம் முப்பத்தி இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர்களாகும். அதன் நிர்மாண பணிகள் உள்நாட்டு பொறியியலாளர்கள் மற்றும் உள்நாட்டு நிதி பங்களிப்புடன் முன்னெடுக்கப்படுகிறது. இதன் முதற்கட்டமாக பொதுஹர முதல் ரம்புக்கணை வரையிலான பதிமூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளமான பகுதி மக்களிடம் கையளிக்கப்பட உள்ளதாகவும் அனுர ஹெட்டியாராச்சி தெரிவித்திருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் பிரதானமான செய்திகளாக அதனோடு காணக்கூடியதாக இருக்கிறது.